என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு எம்பெருமானின் பரிபூர்ண ஆசி. எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை ஏமாற்றத்தை கொடுக்கும். இது வாழ்க்கையில் எல்லாருமே சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அவருடைய வாழ்க்கை காலகட்டத்தில் எல்லாரும் இதை சந்திச்சிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஏமாற்றம் மட்டும் தான் நம்ம நிறைய வைப்போம். இந்த எதிர்பார்ப்பு யார்கிட்ட வச்சா நிரந்தரமாக கிடைக்குன்னா, ஒன்று பெற்ற தாய், அடுத்தது கடவுள். இவ ரெண்டு பேரும் தான் எதிர்பார்க்காட்டாலும் அவள் அன்பை செலுத்தி அவள் செய்ய வேண்டிய கடமையை கேட்காமே செய்யக்கூடாது. சிலையாக இருக்கக்கூடிய தெய்வமும் நடமாடும் தெய்வமாக, பேசக்கூடிய தெய்வமாக, செய்யக்கூடிய தெய்வமாக, நம்மை அருகிலிருந்து காப்பாற்றக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடியவர்கள் தாய் தந்தையர்கள். நம்ம இவன் கொடுப்பான், இவன் செய்வான், இவன் நல்லவன் அப்படிலாம் இல்லாமல் நினச்சிட்டு கடைசியில் ஒட்டுமொத்தம் நம்மளை பற்றி தப்பாக பேசி நம்மளை பற்றி தப்பாக சொல்லிட்டு வீட்டில் இருந்துன்னே இல்லைன்னு சொல்கிறது, பணம் வச்சுருந்தே இல்லைன்னு சொல்கிறது ரொம்ப கஷ்டம்பா. இல்லைன்ற வார்த்தை தான் அவன்கிட்ட நிறைய வரும். ஏன்னா அவங்ககிட்ட இல்லாமல் போக போகிறது. மனித பிறவியே இன்னொருத்தனுக்கு பயன்படுற மாதிரி வாழ்கிறதுக்கு தான் இறைவன் பிறவி பிறப்பை கொடுத்தான்னு யாருமே புரிஞ்சிக்கல. அப்படி இருக்கிறதுனால தான் எதிர்பார்ப்பிருந்து ஏமாற்றப்படுகிறார்கள். அந்த எதிர்பார்ப்பை ஆண்டவன்கிட்ட வைங்களேன், அவனே தோன்றா துணையாக, உற்ற துணையாக, உறு துணையாக, நற்றுணையாக இருப்பான். மனிதர்கள் எப்போதுமே சந்தர்ப்பவாதி, காரியவாதி, சுயநலவாதி. அவனுக்கு காரியம் யாரை மட்டும் உன்ன மாதிரி நல்லவன் இல்லைன்னு சொல்லுவான், உடனே கடவுள்ன்டுவான். கொஞ்சம் ஏமாந்தா உட்கார வச்சு தலை தேங்காய் உடச்சிடுவாங்க. பட் இறைவன் அப்படி இல்லை, தாய் அப்படி இல்லை, தாய் தந்தையில் அப்படி இல்லை. நீ கொடுக்கிறாலும் நீ செஞ்சாலும் நீ பெற்ற தாய் சாப்பாடு போடாட்டா கூட தான் சாப்பிடாம தன் பிள்ளை என்ன ஆகுமோ, வரலையே, லேட் ஆகிடுது, அது கொடுக்குறமே, அது சாப்பிடாம வந்து அப்படி ஆகுமே, ஏன்னா ஒன்று சுமந்து பெற்று ஆளாக்கிட்டு இருக்கா. டெல்லிக்கு ராஜானா தள்ளிக்கு போயிட்டேன்னாங்க. ஊருக்கு ராஜாவாக இருக்கலாம். அதுக்கு நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்கள் இந்த தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையை தேடி போய் செஞ்சதுக்கு அவரை இரு கரம் கூப்பி நான் வணங்கி நிற்கிறேன். அந்த வயோதிகத்தில் இவர் அந்த தாயை தேடி போய் அவர் செய்ய வேண்டிய கடைசி கடமையை செஞ்சார். ஏன் ஒரு எடுத்துக்காட்டுனா, இந்த ரீசெண்டாக இப்போ நடந்த இதில் அவர் தன்னுடைய கடமையை செவ்வனே செஞ்சார் மோடி அவர்கள்.
பட் அதே சமயம் அவரோட கடமை நாட்டை பாதுகாக்கணும், அந்த கடமையும் தவறாமல் செஞ்சார், செஞ்சுன்னு இருக்கார். அது மாதிரி தாய் ஒரு உகந்த தெய்வம். எதிர்பார்ப்பு இல்லாமல் எதிர்பார்க்காமல் செய்யக்கூடியவர்கள் தாய் தந்தையர்கள். மற்றவற்றை எதிர்பார்ப்பை நம்ம வச்சுட்டு ஏமாற்றத்தை தான் சந்திப்போம். கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கடைசி மட்டும் கழுத்து அறுத்துருவான். நீ நல்லவன் நல்லவன் உன்னை பார்த்தேன்னு சொல்லிட்டு பின்னாடி ஒரு நாள் காரியம் ஆனவுடனே அவனா அப்படியா அப்படின்னுவான். இன்னும் எதிர்பார்த்து என்ன சம்பாதிக்கிற? ஏமாற்ற சம்பாதிக்கிற. அது எதிர்பார்க்காம இருந்தால் அளவுக்கு மிஞ்சின அமிர்தம் நஞ்சுன்னு மாதிரி எதிர்பார்ப்புன்னு வரைச்சி ஒரு லிமிட்டேஷனே இருக்காது நம்மளுக்கு. நம்ம பாட்டு ஓவராக பில்டப் பண்ணிட்டு இருப்போம், ஓவராக சொல்லிகிட்டே இருப்போம், ஆ அப்படி அப்படின்னு. கடைசியில் பார்த்தா நம்மளுக்கே பின்னாடி பாம்பு வச்சுட்டு இருப்போம், பாம்பு வச்சுருவோம். வெடிச்சப்போ தான் தெரியும், ஓஹோ நீ ஏமாளி, நீ ஏமாற்றப்பட்டாய். அதுக்கு தான் சிந்தித்து செயலாற்றுங்கள் கண்ணன் சொல்லுவார். இது செய்யலாமா கூடாதா, இது தேவையா, இது எவ்வளோ என் வாழ்க்கை என்ன வச்சுக்கணும், எப்படி வச்சுக்கணும் அப்படி வச்சு அவங்களை எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை கொடுக்காது. எதிர்பார்க்க வேண்டாம். Limits, you should not exceed the limit. If you exceed your limit, you land into, you put into trouble as well as you putting others also into trouble. உன்னால் குடும்பம், உன்னை பெற்றெடுத்த தாய்க்குடைய மனக்லேசம், உன்னுடைய கூட பிறந்தவாளுக்கு ஒரு மன கஷ்டம். இதுக்கு காரணம் எதிர்பார்ப்புகளால் நீ ஏமாற்றப்படுகிறாய் பாரு. அதை நினச்சி அவளுக்கும் ஒரு கஷ்டம், குடும்பத்துக்கும் ஒரு ஒரு கெட்ட பேர். நம்ம செஞ்சுட்டு கெட்ட பேர் வாங்குவோம். இந்த நேரத்தில் எல்லோரும் செய்யாமே வாயில் பில்டப் பண்ணுவாங்க. பில்டப் பண்ணிட்டு போயிட்டு எவனோ செஞ்சே தான் செஞ்சேன்னு பேரை வாங்கி அந்த ஸ்டிக்கர் ஒட்டிப்பாங்க. அது மாதிரி தான் நீ நிறைய பேர் வாழ்ந்துன்னு இருக்காங்க. அதனால் எதிர்பார்ப்புகள் என்று இருந்தாலே ஏமாற்றம் என்பது உறுதி. எதிர்பார்ப்பு ஆண்டவன்கிட்டையும் நம்ம ஈன்றெடுத்து வளர்த்து ஆளாக்கி கடைசி மூச்சு இருக்கக்கூட இருக்கிற வரை இந்த தாய் செய்யக்கூடிய பணிவிடை நம்மளுக்கு. அது என் வாழ்க்கையை நான் உணர்ந்தேன் எங்கள் அம்மா மூலம். எதிர்பார்ப்பு இல்லாமல் பிள்ளை செய்யும், பிள்ளை போகும், பிள்ளை கொடுக்கணும் இல்லாமல் பிள்ளைக்கு செய்யணும், பிள்ளைக்கு தேவைப்படும், பிள்ளைக்கு பிடிக்கும் அப்படி நினச்சி நினச்சி செஞ்ச என் தாய். என் தாய் மட்டும் இல்லை, எல்லா தாய்மாரும் அப்படி தான். அதனால தான் இந்த பூமி புண்ணிய பூமி, பாரத பூமி, ஆன்மீக பூமி என்று சொல்ல காரணம். ஏன்னா பெண்களே ஒரு நெருப்பு, கற்புன்ற நெருப்பு அவள்கிட்ட சுற்றினே இருக்குது. அதனால தான் ஹோமா காரியங்கள் பண்ணச்சு அவெல்லாம் பண்ணவே வேண்டாம். அவள் ஆத்தரைஸ் பண்ணுறா புருஷனை, நீ பண்ணலாம் அப்படின்ட்டு. She is giving right, okay done அப்படின்ட்டு.
அதனால்தான் ஒவ்வொரு நல்ல காரியங்களுக்கும் கூட ஸ்திரீ இருந்தால் தான் அதுக்கு லட்சணம். ஏன்னா அவளே அக்னி ஸ்வரூபம். அப்படி சொல்லிகிட்டே போகலாம். அது மாதிரி புரிஞ்சுண்டு எதிர்பார்ப்புகள் இல்லாமல் ஏமாறாமல், நீ ஏமாற்றப்படமா ஏமாற்ற மாட்டாய், நீ ஏமாறாதே. ஏன்னா யுகம் அப்படி, தர்மம் அப்படி, மக்கள் வாழ்க்கையுடைய வாழ்க்கை அப்படி. குறுகிய காலம் வந்தாலும் எவ்வளோ ஏமாற்றலாம், குறுகிய காலம் வந்தாலும் எப்படி ஏமாற்றி பணம் சம்பாதிக்கலாம். குறுகிய காலமாக இருந்தாலும் நம்ம வாழப்போகிற வாழ்க்கை குறுகிய காலம் எப்போ முடிவு வரும் யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்க செய்ய ஏமாற்றி பழைப்பு, ஏமாற்றி வாழறது, ஏமாற்றலே வாழ்க்கையாக போய் இன்னும் பலர் வாழ்ந்துருக்கா. அந்த சூழலில் அந்த மாயையில் மாட்டிக்காமல் ஏமாற்றாதவர்கள் ஏமாற்றப்படாமல் இருக்கிறோம் என்றால் அதற்கு நம்மை ஈன்றெடுத்த தாயும் நம்மை படைத்து காத்து காப்பாற்று கொண்டிருக்கிற இறைவன், இவை அனைத்தையும் நாம் புரிந்து கொண்டு நாம் ஏமாறாமல் மற்றவர்களை ஏமாற்ற போவதில்லை. நாம் எதிர்பார்ப்பால் ஏமாற்றாமல் ஏமாறாமல் இருக்க வேண்டும். நாம் ஏமாற்றப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்கு சிந்தனா சக்தியை தூண்டி எது நல்லது எது கெட்டது, யார் உண்மை யார் பொய். இப்போ உங்களுக்கு பொய்யே உண்மையாயிருக்கு, அதை உண்மைக்கு வேல்யூ இல்லாமல் போயிடுது. பொய் உண்மையாகி அது பெருசு, அதுக்கு ஷீல்டு போட்டு அந்த உண்மைன்ற சத்தியன்றதை மறைச்சி அதர்மம் தர்மம்ன்று போயிடுது. இது கலியோட கொடுமை, கலியோட யுகத்தோட தர்மம். அதை நம்ம மாட்டிக்காமல் இருக்கணும்னா பெற்று ஈண்டெடுத்த தாயிர தந்தையிடத்தில் மதிப்பு மரியாதை, அதற்கு மேலாக நமக்கு வாழ்க்கையை கொடுத்து இந்த பூ உலகில் நம்மை காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியின் மூலம் நாம் எல்லா நலன்களையும் பலங்களையும் பெற்று வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். எம்பெருமான ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.